பிறகு உருது வந்து புகுந்தது, நம்முடைய முஸ்லீம்கள் உள்ளே வந்து புகுந்த பிற்பாடு உடனே பல வார்த்தைகள் மாறத் தொடங்கின. வஜா, கிஸ்தி, வாய்தா, வக்காலத்து, முச்சலிக்கா, நமுனா. நம்முடைய ரெவன்யூ இலாக்கா பூராவையும் சீர்படுத்தி கொடுத்தவர்கள் அவர்கள். இப்ப தமிழர் கொண்டா தமிழர் கொண்டாங்கிறோம். இந்த தமிழர் எங்கே இருந்து வந்தது வார்த்தை? வழக்கு சொல்கள் பல வார்த்தை கவனித்தால் அந்த வார்த்தைகள் எல்லாம் அங்கே இருந்துதான் வந்தது. முசாபரி பங்களா, டம்ளர், இந்த வார்த்தைகள் எல்லாம் உருதுவிலே இருந்து வந்தது. உருதுக்காரனை துரத்தி கொண்டு வெள்ளைக்காரர்கள் வந்தார்கள். உடனே நாம் ஆங்கிலம் கற்க ஆரம்பித்தோம். ஆங்கிலமும் உள்ளே வந்து தமிழோடு சேர்ந்து கலந்து உள்ளேயே ஆங்கிலமும் புகுந்து கொண்டது. நாம் சாதாரணமாக பேசும்போது கூட ஆங்கில வார்த்தை கலந்து பேச ஆரம்பித்தோம். என் ஒய்ஃப் ட்ரெயினுக்கு போனா ட்ரெயின்ல ஒரே க்ரௌடு, நானும் கூட அப்படியே ஜம்ப் பண்ணி உள்ளே ஏறிட்டேன். உள்ள பார்த்தா ஒரே நேஸ்டி, இது என்ன கவர்மெண்ட், கொஞ்சம் கூட கிளீனா வச்சுக்க மாட்டேங்கிறான். அப்புறம் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிட்டுது, நான் உடனே ஜம்ப் பண்ணி கீழே இறங்கிட்டேன் என்று இப்படி ஆங்கிலத்தை கலந்து கலந்து பேசுவது ஒரு மரபாயிட்டு. நாயை கண்டாலும் கூட கெட் அவுட் டாக் என்று ஆங்கிலத்திலேயே பேசுவது வழக்கமாயிற்று. வெள்ளைக்காரர்களுடைய ஆதிக்கம் வந்த உடனேயே ஆங்கிலம் படித்தால்தான் மரியாதை, தமிழுக்கு மரியாதையே இல்லை என்று ஆகி போய் ஒரு நூற்றாண்டு ஒன்னரை நூற்றாண்டு காலம் தமிழுக்கு எந்த விதமான மரியாதையும் கிடையாது, யாரும் தமிழ் படிப்பதிலே அர்த்தம் இல்லை, பிரயோஜனம் இல்லை என்று ஆகிவிட்டது. அந்த காலங்களிலே எல்லாம் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது தமிழ் வாத்தியார் யாருன்னா ஒரு துண்டு போத்து போத்தி கொண்டு நெத்தியில விபூதி பூசி பரிதாபமா நிற்பார். ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிம்பாங்க. பிள்ளையார் கோயில் ஆண்டி இல்லை, ஊருக்கு இழைச்சவன் தமிழ் வாத்தியார். அவ்வளவு கேவலமாக தமிழ் போய் தமிழ் படித்தவனுக்கு இந்த நாட்டிலே மரியாதையே இல்லை என்று இருந்த போது தன்னுடைய ரெண்டு கொம்புகளாலே அதல விதல சுதல பாதாளத்தில் கிடந்த தமிழை குத்தி தோண்டி எடுத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் அதை வெளியிலே கொண்டு வந்து போட்டவன் மகாகவி பாரதியார். அவன்தான் முதல் முறையிலே தமிழுக்கு மறுமலர்ச்சி கொடுத்தவன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்குங்கானோ, நாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்றெல்லாம் பாடி செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்றெல்லாம் பாடி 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 அன்றைக்கு கேட்காத செவிடர்களுக்கு முன்னாலே பாடி வைத்தார். இன்றைக்கு நாம் பாடி கேட்கின்ற மனிதர்களுக்கு முன்னாலே சந்தோஷப்படுகிறது. அவன் தான் கொண்டு வந்து தமிழை தூக்கி மேலே போட்டவன். நாளாக நாளாக தமிழுக்கு ஒரு புதிய மரியாதை எல்லாம் இப்போது கிடைத்தது. தமிழிலே என்ன இல்லை? உள்ளுக்குள்ளே புகுந்து பார்த்தால் கவிதையிலே ரொம்ப சுகமான உவமைகள் எல்லாம் தமிழிலே இருந்துதான் ஷேக்ஸ்பியருக்கு போயிருக்கிறது என்று இன்றைக்கு ஆராய்ச்சி செய்கிறார்.
ஷேக்ஸ்பியருக்கே தமிழ்ல இருந்துதான் போய் சொல்லியிருப்பார். அதாவது பொன்னினும் கள்வரை பொலிவு தூண்டுமால்னு கம்பன் ஒரு இடத்துல சொல்றான். ஒரு லட்சம் பொன்னையும் ஒரு இடத்துல வச்சு பேர் அழகான பெண்ணையும் படுக்க வைத்திருந்தால் திருட வருகிறவன் பொன்னை திருட மாட்டான், அந்த பெண்ணைத்தான் திருடுவான். பொன்னினும் கள்வரை பொலிவு தூண்டுமால் அதை அப்படியே இங்கிலீஷ்ல சொல்லுகிறார் ஷேக்ஸ்பியர். அதை ஒருவர் ஆராய்ச்சி செய்து சொல்லி இது இங்கே இருந்துதான் ஷேக்ஸ்பியருக்கு போயிருக்கூடிய கம்பன் தான் காலத்திலே முன்னோடி என்றார். ஏராளமான விஷயங்கள் ஆங்கிலத்திற்கு எதிரே போயிருக்கிறது. எவ்வளவு அர்த்தம். புகழேந்தி புலவர் ஒரு இடத்துல சொன்னார், போய்கொண்டே இருக்கிறாள் காதலி, அவள் கூந்தல்ல ஒரு முல்லை பூவை சூட போனான், அதை கூந்தலிலே சூடாமல் காலடியிலே போட்டார். ஏன் என்று கேட்டார். பாதார விந்தத்தை சூடினான், பாவ இடைக்கு ஆதாரமின்மை அறிந்து. இந்த முல்லை பூவை சூடினால் அந்த பாரம் தாங்காமல் எங்கே அவள் இடை ஒடிந்து விடுமோ என்று பயந்து, அதான் இடை அவ்வளவு சிறிதாக இருக்கிறது, இடை அப்படி இருக்க வேண்டும் என்கிற விதிக்கு ஏற்ப அப்படி இருக்கிறது, அப்படியே கால்களிலே போட்டார் என்கிறார் அவர். உவமைகளிலே அவன் அவ்வளவு தமிழன் மாதிரி அனுபவித்தவன் எவனும் கிடையாது. மது நிலா வெளிச்சம், கோப்பையில வைத்து அதை குடிக்க போகிறார் ஒரு பெண். அப்படியே உள்ளே பார்க்கிறாள், ரெண்டு வண்டு இருக்கிறது. சரி, வண்டு விழுந்து விட்டதுன்னு கீழே கொட்டுறாள். கீழே கொட்டினா வண்டை காணும். கீழே கொட்டும் போது வண்டை காணுமே என்ன என்று கேட்டால், அவள் உள்ளே பார்த்த போது கிடந்தது வண்டு இல்லையா, அவளுடைய கண்ணா. அது மாதிரி ஏராளமான விஷயங்கள். தோட்டத்துல உட்கார்ந்திருந்தாள் மனைவி, நிலா காய்ந்து கொண்டிருந்தது. காய்ந்து கொண்டிருக்கிற நிலாவை பார்த்தாள். போருக்கு போய்விட்ட புருஷனை பார்த்து நினைத்தாள். போருக்கு போய்விட்ட புருஷன் போருக்கு அனுப்பித்த கோ எல்லாரையும் எண்ணினாள். அந்த வீட்டு தோட்டத்துல என்ன இருக்கும்? அது சினிமா தோட்டமா இருந்தா கேப்பா கதாநாயகி, அடி சகி, நம்முடைய தோட்டத்தில் என்னென்ன விளைந்திருக்கிறது? உடனே அவ அவளும் மல்லிகை, முல்லை, இருவாட்சி, செண்பகம், தாழை, பனியம் ஆகிய காகித பூக்கள் மலர்ந்து மனம் வீசுகின்றன. ஆனால் குடும்பத்தோட்டத்துல என்ன இருக்கும்? குடும்பத்தோட்டத்துல அத்திக்காய், வெண்டைக்காய் இதுதானே இருக்கும். நிலாவை பார்த்தாள், இந்த காய்களை பார்த்தாள். நிலாவை சொன்னாள், நிலாவே காய் அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்மதியே, அந்த திக்காய் காய் அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்மதியே, விஷம் போல காய்கின்ற வெண்மதியே, இத்திக்காய் காய்ந்து உனக்கு என்ன பயன், இந்த திக்காக காய்ந்து உனக்கு என்ன பயன், பத்தில்லா என் மீது பத்தில்லாமல் போனாரே அவரைக்காய் புருஷன் அவரைக்காய் போருக்கு அனுப்பினானே கோவைக்காய், அவரைக்காய் கோவைக்காய் அவதியுறும் பாவைக்காய், அவதிப்படுகிற பாவைக்காக அங்கும் இங்கும் தூது வழங்காய் நாம்.
உவமைகள் என்று வரும்போது தமிழ்ல இருக்கிற மாதிரி வேர்ட்ஸ் பிளே இருக்கிறதே வேற எந்த மொழிகள்லேயும் விளையாட முடியாது. தமிழ் ஒண்ணுதான். ஒரு வினை சொல்ல எடுத்தால் அது பெயர் சொல்ல வரும். எனக்கு இருமல் வந்து கொண்டே இருந்தது. நேற்றே சொன்னேன், நாளைக்கு வந்துடக்கூடாது. ரெண்டு அர்த்தம் என்பது தமிழ்ல ரொம்ப அதிகம். தொண்ணூத்தி ஆறு ஒரு புலவர்கள் கூட்டம் தருமபுரி மடத்துல நடந்தது. தொண்ணூத்தஞ்சு ஒரு புலவன் வந்துட்டான். ஒரே ஒரு ஊர்ல இருந்து, கடைமடைங்கிற ஊர்ல இருந்து ஒரு புலவர் கடைசியா வந்தார். உடனே மடாதிபதி அவரை பார்த்து, பாரும் கடைமடையரேன்னார். அதாவது கடைமடைங்கிற ஊரை சேர்ந்தவரேன்னு அர்த்தம், கடைசியா வந்த மடையரேன்னு அர்த்தம். மடாதிபதி அவரை பார்த்து வாரும் கடைமடையரேன்னார். அவரும் இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு வணக்கம் மடத்தலைவரேன்ட்டு உட்கார்ந்தார். அது மாதிரி ஒரு கணவனுக்கு மனைவி உளுந்து வடை கொண்டு வந்தான். போன தீபாவளிக்கு சுட்டது கொண்டு வந்து இந்தாங்கன்னு கொடுத்தான். அவன் அதை கையில எடுத்து புட்டான், இழுத்தான், முட்டினான், அவள்கிட்டயே கொடுத்தான். என்னங்க வடை ஊசி இருக்கான்னு கேட்டான். ஊசி மட்டும் இல்ல, நூல் இருக்கு. தையலுக்கு கொடுத்தேனே உதவு, தையலுக்கு உதவுமேன்னு கொடுத்தேன்னு அவன் கையில கொடுத்தான். ஊசியும் நூலும் தையலுக்கு உதவும், தையல்னா பொண்ணு, உனக்கு உதவுமேன்னு கொடுத்தேன். ஒரு புலவன் சாக கிடந்தான். சா செத்தாலும் குறும்பு போகாது புலவனுக்கு. அவன் கிடக்கிற போது அவனை கொண்டு வந்து வைத்தியர் பார்த்துட்டு, இவன் பொழைக்க மாட்டான் இனிமே, பாலை துணியில நினைச்சு டிராப் டிராப்பா விடுங்கன்னார். அது மாதிரி பொண்ணு கொடுத்தான். கொடுத்த உடனே புலவன் முகத்தை சுழிச்சான். என்னப்பா பால் கசக்குதான்னா? பால் கசக்கல, துணியும் கசக்கலன்னா. அவ்வளவு அழுக்கு இருக்குன்னா. அது மாதிரி ரெண்டு அர்த்தம் என்பது தமிழ்ல என்ன எப்படி பேசினாலும் ரெண்டு அர்த்தத்திலேயே பேச முடியும். அதான் கோர்ட் மொழியை பத்தி நான் சொன்னேன். என்ன ஆபத்துன்னா, அதுல கோர்ட்ல ஒரு சாட்சி வர்றான். அவங்க சொல்றான், இவர் எனக்கு நூறு ரூபாய் கொடுப்பதாக சொன்னார், இருநூறு ரூபாய் கொடுப்பதாக சொன்னார். இல்ல நூறு ரூபா தான் கொடுக்கறதா சொன்னேன். பின்ன இருநூறுன்னு சொன்னீங்க ஐயா. இரு நூறு ரூபா தர்றேன்னு சொன்னேன். அடப்பாவி முந்நூறு ரூபா தர்றேன்னு சொல்லலையா? முன்னூறு ரூபா தர்றேன்னு சொன்னேன், இப்ப சொல்ல முன்னூறு ரூபா தர்றேன்னு சொன்னேன். ஆனா நானூறு தரலையா? நான் நூறு ரூபா தர்றேன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுவான்? அது மாதிரி பல அர்த்தம் வர்றது என்பது தமிழ்ல ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். ஒரு வார்த்தை பிரிஞ்சு போனாலும் வினைச்சொல் முன்னால வந்தாலும் பின்னால வந்தாலும் ரொம்ப அதிசயமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மொழி தமிழ் மொழியாகும். எல்லா சந்தங்கள்லையும் விளையாடுறது தமிழ்ல தான் விளையாட முடியும்.